Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
திருச்சியில் காவலர் குடியிருப்பு பகுதியில் தனியார் நிறுவன ஊழியர் ஓட ஓட அரிவாளால் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் தீபன் வழங்கும் கூடுதல் விவரங்களை பார்ப்போம். தீபன், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். திருச்சி மாநகரில் எப்போதுமே ஒரு பரபரப்பாக இயங்கக்கூடிய அந்த பீமநகர் பகுதியில் இன்று காலை பட்ட பகலில் ஒரு இளைஞரை ஓட ஓட விரட்டிய மர்ம கும்பல் விரட்டிய போது உயிருக்கு தப்பி பயந்து போய் அருகே இருந்த காவலர் குடியிருப்புக்குள்ள சென்றார். அப்போது அந்த மர்ம கும்பல் நேரடியாக உள்ளே சென்று சரமாரியாக அந்த இளைஞரை வெட்டிவிட்டு தப்பி சென்று விட்டார்கள். இந்த சம்பவம் திருச்சியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக திருச்சி பீமநகர் பகுதியில் வசித்து வருவதுதான் தமிழ்ச்செல்வன். இவர் திருவானைக்காவல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கம்பெனியில் பணியாற்றி வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று அந்த பீமநகர் பகுதியில் தனது இருசக்கர வாகனத்தை சென்று கொண்டிருந்த போது அவர் வாகனத்தை இரண்டு இருசக்கர வாகனத்தில் அந்த நான்கு நபர்கள் தொடர்ந்து பின்தொடர்ந்தார்கள். இந்த நிலையில் திடீரென்று ஒரு ஒரு கட்டத்தில் அந்த தாமரை செல்வன் சென்ற இருசக்கர வாகனத்தின் மீது அந்த பின்னே சென்ற இரண்டு இருசக்கர வாகனம் மோதி அதில் நிலை தடுமாறி தாமரை செல்வன் கீழே விழுந்தார். அப்போது அவர் கையில் இருந்த பயங்கர ஆயுதங்களை எடுத்து தாமரை செல்வனை வெட்ட முயற்சி செய்தார்கள். அப்போது உயிருக்கு பயந்து அங்க அங்கிருந்து சாலையிலிருந்து வெகு வேகமாக ஓடினார். அப்போது தீபநகர் பழைய தபால் நிலையம் அருகே இருக்கக்கூடிய காவலர் குடியிருப்புக்குள் சென்று தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ளலாம் என தாமரை செல்வன் அவர்கள் நினைத்து உள்ளே சென்றார். அப்போது அவரை பின்தொடர்ந்து அந்த மர்ம மர்ம கும்பல வந்து அவரை அந்த காவலர் குடியிருப்பு இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் வைத்து சரமாரியாக வெட்டியார்கள் வெட்டினார்கள். இந்த சம்பவத்தை கண்ட அருகில் இருந்த மற்ற பொதுமக்கள், காவல் குடியிருப்பு வசித்து வரும் பொதுமக்களும் உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய கல், ஹெல்மெட் போன்ற கட்டைகளால் அந்த கொலையாளிகளை தாக்கினார்கள். இருந்தாலும் அவர்கள் அதை பொருட்படுத்தாமல் தாமரை செல்வனை சரமாரியாக வெட்டி அங்கு தப்பி சென்றார்கள். அப்போது அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் அந்த தப்பி சென்ற மர்ம கும்பலில் ஒருவரை பிடித்து காவல்துறை ஒப்படைத்தனர். அவரை வந்து தற்போது காவல்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் ஒரு பட்ட பகலில் ஒரு இளைஞரை ஓட ஓட விரட்டி கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இன்று திருச்சி ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய பழனியாண்டியுடைய மகன் இல்ல திருமண விழாவிற்காக நேற்று இரவே தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் முக்கிய அமைச்சர்கள் அனைவரும் திருச்சியில் வந்து தங்கியிருந்தார்கள். அதனால் திருச்சி மாநகரில் நேற்று இரவிலிருந்தே பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று அந்த வயலூர் சாலையில் அமைந்துள்ள சோமரசம்பேட்டையில் தான் எம்எல்ஏ பழனியாண்டி மகன்களை இல்ல திருமண விழா நடைபெற்றது. அதில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்றார்கள். இதனால் திருச்சி மாநகரும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார்கள் ஆங்காங்கே பல்வேறு பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் இது போன்ற இளைஞரை பட்டப்பகலில் ஓட ஓட விரட்டி கொலை செய்த சம்பவம் திருச்சியில் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்த கொலை சம்பவம் குறித்து பாலக்கரை மற்றும் தில்லைநகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து முதல் கட்டமாக அந்த மர்ம கும்பலிலிருந்து பிடிக்கப்பட்ட ஒருவர் மீது வழக்கு பதிவு விசாரணை மேற்கொண்டுள்ளார்கள். இது முன் விரோதத்தால் நடைபெற்ற கொலையா அல்லது வேற என்ன காரணம் என்பது குறித்து பல்வேறு சோதனை அடிப்படையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் தலைமையில் உடனடியாக தனிப்படை அமைக்கப்பட்டு மோப்ப நாய்கள் உதவியுடன் தொடர்ந்து அந்த கொலை நடைபெற்ற இடங்களை போலீசார்கள் ஆய்வு செய்து வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி தீபன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.